எங்கிருந்து வெளிச்சம் கிடைக்கிறது என்பதை வைத்துதான் அதனுடைய நித்தியம் காணப்படும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, இந்த சூரியனோ சந்திரனோ உனக்கு வந்து நித்தியம் கிடையாது, கர்த்தராகிய நான் உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பேன். அப்படின்னா எந்த இடத்துல இருந்து நமக்கு வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னா அது நித்தியமான ஒன்னாய் காணப்பட்டாதான் அந்த வெளிச்சமும் நித்தியமாய் அது காணப்படும். கர்த்தர் நித்தியமாய் காணப்படுகிறவர். எடுத்து வாசிங்க சில காரியங்களை மாத்திரம். எப்படிப்பட்டதான காரியத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னா நித்திய வெளிச்சம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா சில வேர்ட்ஸ் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம் பாருங்க. சமாதானத்தை குறித்து அந்த வசனத்தை இயேசு Christ பேசுகிறார்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
இயேசு Christ இந்த இடத்துல சொல்லுகிற இந்த சமாதானம் நித்தியமான ஒரு சமாதானத்தை குறித்து அவர் பேசுகிறார். ஏன்னா இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். உலகம் கொடுக்கிற பணம் கொஞ்ச நேரம் இருக்கும், போயிடும். இந்த உலகத்தை நான் பெற்றுக்கொள்கிற சகலமும் பார்த்தீங்கன்னா நித்தியமா இது இருக்க முடியாது. இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன். அது என்ன சமாதானம்னா என்னுடைய சமாதானத்தை என்று சொல்றார். அப்ப அது நித்தியமாய் நமக்குள்ளே காணப்படுகிற ஒரு சமாதானத்தை யார் தான் கொடுக்க முடியும்? இயேசு Christ மட்டும்தான் கொடுக்க முடியும். பாருங்க, அடுத்தது சந்தோஷம் மகிழ்ச்சி என்கிற காரியம் நித்தியமாய் இருக்கணும்னு நம்ம விரும்புறோம். வேதம் என்ன சொல்லுது பாருங்க, ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10வது வசனம். ஏசாயா 35:10.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி
ஆனந்த களிப்புடன் பாடி
ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
ஆமென். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
பாருங்க, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். அடுத்த கேள்வி, எந்த கர்த்தரால மீட்கப்பட்டவர்கள்? அவருடைய பேர் என்ன? அவருடைய நாமத்தின் மேல் தான் விசுவாசத்தை வைத்திருக்கிறோமா என்று சொல்லி ஆராய்ந்து பார்ப்போம்னா, அந்த இயேசு Christ என்கிறதான அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறதான ஜனங்கள் மீட்கப்பட்டவர்களாய் ஆனந்த களிப்புடன் பாத்தீங்கன்னா சீயோனுக்கு வருவார்கள், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும். நித்தியம் என்று சொல்வது ஆண்டவர் எப்பொழுதும் நமக்குள்ளே வைக்கும்படியாய் கொடுக்கிற எந்த காரியமாய் இருந்தாலும், அது வெளிச்சமாய் இருந்தாலும், சுகமாய் பாதுகாப்பாய் இருப்பது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற காரியம். எசேக்கியேல் 34:25. எசேக்கியேல் 34:25.
நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். ஹல்லேலூயா. இந்த வசனமும் பின்னாட்கள்ல நிறைவேற போகிற வசனம். ஆனா இந்த வசனத்தில் நீங்க என்ன தெரியுமா அறிந்து கொள்ள முடியும்? கர்த்தரோடு கூட உடன்படிக்கை பண்ணினவர்கள், அவரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டதான ஜனங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன்னா உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள அது வர முடியாதபடி என்ன பண்ணுவார் ஆண்டவர்? பாதுகாக்க வல்லவர். ஹல்லேலூயா. துஷ்ட மிருகங்கள் என்று சொல்வது கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை குறித்து பேசப்படுகிற ஒரு வார்த்தையும் கூட என்று சொல்லி பவுல் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிருபங்கள் எழுதுவார். துஷ்ட மிருகங்களை, உன்னை சேதப்படுத்த விரும்புகிறவைகளை கர்த்தருடைய வாழ்க்கையிலிருந்து தூரமாய் அவர் அகற்றுவார். அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து, பாருங்க, வனாந்தரத்தில் சுகமாய் தாபரித்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பரலோக ராஜ்யத்தில் என்று அல்ல, நம்ம இந்த வனாந்தர வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அவர்கள் சுகமாய் காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். காடுகளில் நித்திரை பண்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து சுற்றிலும் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தாதான். மரத்து மேலே ஏறி தூங்குவாங்க, இல்லைன்னா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தன் தூங்குவான், இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், வாட்ச்மேனா என்ன பண்ணுவான், காத்து கொண்டே இருப்பான் மிருகங்கள் வருதான்ட்டு. ஆண்டவர் சொல்றாரு, தன்னுடைய பிள்ளைகள் மோசமான சூழ்நிலையில மோசமான இடத்துல வைக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு நிம்மதி காணப்படும், அவர்களுக்கு நான் பாதுகாப்பை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர். இதுதான் நித்தியம் சொல்றது. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எங்க போனாலும் அந்த இடத்துல ஆண்டவர் கொடுக்கிற பாதுகாப்பு உன்னை தொடரும். ஹல்லேலூயா. பாருங்க, அடுத்தது சௌக்கியமும் ஆரோக்கியமும் பாத்தீங்கன்னா நித்தியமாய் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிற காரியம் எல்லாமே நான் பேசுகிறது எல்லாமே. ஏன்னா நித்திய அப்படின்னு சொல்றது நம்ம பார்க்காத ஒரு காரியம், ஆனால் அதனுடைய எஃபெக்ட் நம்ம இந்த பூலோகத்துல இருக்கும் பொழுதும் ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, எரேமியா 33ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி,
நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி
அவர்களை குணமாக்கி, அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
பரிபூர்ண சமாதானம். பாருங்க, சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அப்படின்னு சொன்னா நம்முடைய சரீரத்தை மாத்திரம் அங்க குறிக்கல, நம்முடைய ஆத்மாவை குறித்து அந்த வார்த்தை பேசுது. ஏன் அப்படி சொல்றேன்னா பாருங்க, அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்மா சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா அது குணப்படும். ஆத்மாவை குறித்து தானே காரியம், ஒரு தெளிவில்லாத ஒரு குழப்பத்துல அது காணப்படுது அப்படின்னு சொன்னா இன்னும் குறிப்பிட்ட காரியத்துல விடுதலையாகாதபடி காணப்படுது என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவர் இங்க கொடுக்கிற சமாதானம் சரீர ஆரோக்கியத்தை மாத்திரம் அல்ல, அது நம்முடைய ஆத்மாவை குணப்படுத்துகிற சுகப்படுத்துகிற சத்தியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தும் பொழுது உண்டாகிறதான அந்த வெளிச்சத்தை குறித்து பேசுகிறதான வசனமாயும் காணப்படுது. கர்த்தருடைய அந்த உபதேசங்கள் போதனைகள் எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கிடைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். நீ என்ன பண்ணணும்?
தாகமா இருந்து நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார்.